டாலருக்கு முடிவுரை எழுதும் பிரிக்ஸ், ஹை டென்ஷன் மோடில் டிரம்ப். அப்போ மேட்டர் கன்ஃபார்ம் தானா? அமெரிக்க அதிபரான ட்ரம்ப் பிரிக்ஸுக்கு எதிரான நடவடிக்கைகளை தீவிரமாக எடுப்பார் என்றே தெரிகிறது. அதாவது பிரிக்ஸ் அமெரிக்க நலன்களுக்கு எதிராக செயல்படுவதாக விமர்சனம் செய்த ட்ரம்ப் பிரிக்ஸ் நாடுகள் மீது கூடுதல் வரிகளையும் விதிப்பதாக எச்சரித்துள்ளார். இது சர்வதேச அளவில் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. ட்ரம்ப் திடீரென பிரிக்ஸ் பக்கம் திரும்பியது ஏன்? மத்திய கிழக்கு பதற்றம் காரணமாக சில காலம் வரி விவகாரத்தில் அமைதியாக இருந்த ட்ரம்ப் இப்போது மீண்டும் வரிகளை அறிவிக்க ஆரம்பித்து விட்டார். பிரிக்ஸ் நாடுகளை குறிப்பிட்டு அமெரிக்காவின் கொள்கைகளுக்கு எதிராக செயல்படும் நாடுகளுக்கு 10% கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அறிவித்தார். இதில் எந்த விதிவிலக்கும் இருக்காது என்பதை ட்ரம்ப் திட்டவட்டமாக கூறியிருந்தார். அமெரிக்க விரோத கொள்கைகள் என்ற வார்த்தையை குறிப்பிட்டாலும் அது என்ன நடவடிக்கை என்பதை அதிபர் ட்ரம்ப் குறிப்பிடவில்லை. அதே நேரம் 6 மாதங்களுக்கு முன்பு சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலருக்கு பதிலாக வேறு நாணயத்தை பயன்படுத்தினால் 100% வரி விதிக்கப்படும் என்று எச்சரித்திருந்தார். சர்வதேச வர்த்தகத்தில் அமெரிக்க டாலரை பிரிக்ஸ் அமைப்பால் மாற்ற முடியாது என்றும் அப்படி முயற்சி நடந்தால் அவர்கள் அமெரிக்காவிற்கு குட்பை சொல்ல வேண்டும் என்றும் கூறியிருந்தார். இதில் விஷயம் என்னவென்றால் இப்போது சர்வதேச வர்த்தகத்திற்கு டாலரே பயன்படுத்தப்படுகிறது. அதாவது இப்போது ஜப்பானில் இருந்து ஒரு பொருளை வாங்குகிறோம் என வைத்துக் கொள்வோம். நமது நாணயம் ரூபாய், ஜப்பானின் நாணயம் யென். ஆனால் நாம் ஜப்பானின் பொருளை இறக்குமதி செய்யும் போது ரூபாய் மற்றும் நாணயம் என இரண்டிலும் பணம் தர மாட்டோம். மாறாக டாலரில் தான் பணம் தருவோம். இப்படி கிட்டத்தட்ட எல்லா சர்வதேச வர்த்தகமும் டாலரில் தான் நடக்கிறது. இந்த டாலருக்கு பதிலாக புதிய கட்டண முறைகளை உருவாக்கும் முயற்சியில் பிரிக்ஸ் இறங்கியுள்ளது. கடந்த காலங்களிலும் டாலரை மாற்ற முயற்சிகள் நடந்தாலும் அது வெற்றியடைந்தது இல்லை. பிறகு ஏன் ட்ரம்ப் டென்ஷன் ஆகிறார் என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். மேற்கத்திய பொருளாதார வல்லுநர்கள் என்ன சொன்னாலும் இந்த பிரிக்ஸ் கூட்டமைப்பு அமெரிக்கா உட்பட சர்வதேச சக்திகளுக்கு ஒரு சவாலாக உருவெடுத்து வருகிறது. இதன் காரணமாகவே இந்த முறை சர்வதேச வர்த்தகத்தில் டாலருக்கு பதிலாக வேறு நாணயத்தை பயன்படுத்தும் பேச்சுக்கு அதிக முக்கியத்துவம் கிடைக்கிறது. வளரும் மற்றும் பின்தங்கியுள்ள நாடுகளில் பிரிக்ஸ் நாடுகளின் செல்வாக்கு அதிகரிப்பதால் அது அமெரிக்காவிற்கு சிக்கலாக இருக்கின்றது. இதன் காரணமாகவே டாலருக்கு மாற்றாக பிரிக்ஸ் ஒரு நாணய முறையை உருவாக்கிவிடுமோ என்ற அச்சம் அமெரிக்காவுக்கு அதிகரித்துள்ளது. இதனால்தான் ட்ரம்ப் மிரட்டல்களை விடுத்து வருகிறார். பிரிக்ஸ் அமைப்பு 2009ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டது. பிரேசில், ரஷ்யா, இந்தியா மற்றும் சீனா ஆகிய நாடுகளுடன் பிரிக் என்ற பெயரில் உருவாக்கப்பட்டது. 2010இல் தென்னாப்பிரிக்கா இணைந்ததால் பிரிக்ஸ் என மாறியது. 2024இல் எகிப்து, எத்தோப்பியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஈரான் ஆகிய நாடுகள் இணைந்திருந்தால் அது பிரிக்ஸ் பிளஸ் ஆனது. 2024இல் எகிப்து, எத்தோப்பியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் மற்றும் ஈரான் ஆகிய நாடுகள் இணைந்ததால் அது பிரிக்ஸ் பிளஸ் ஆனது. பிறகு 2025இல் இதில் இந்தோனேஷியாவும் இணைந்தது.
இது தவிர Thailand, Malaysia, Cuba, Nigeria, Uzbekistan மற்றும் கஜகஸ்தான் உட்பட மேலும் 10 நாடுகள் பார்ட்னர்ஸ் அந்தஸ்தை பெற்றுள்ளனர். சவுதி அரேபியா, துருக்கி, பாகிஸ்தான், அஜர்பைஜான் மற்றும் வெனிசுலா ஆகிய நாடுகள் உறுப்பு நாடுகளாக இணைய விருப்பம் தெரிவித்துள்ளனர். இப்படி பிரிக்ஸின் செல்வாக்கு தொடர்ந்து அதிகரித்து வருவதே ட்ரம்பின் அச்சத்திற்கும் ஆவேசத்திற்கும் காரணம்.